நண்பர்களே வணக்கம். இன்னைக்கான வீடியோல எங்கே வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஆந்திராவில் இருக்கோம். ஆந்திராவில் என்ன ராம்புலி அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்க, பீச்சுக்கு குளிக்க வந்திருக்கோம். அதனால அந்த சேர் நல்லா வசமாக போட்டிருக்காங்க. இதில் நல்லா பாறை, இந்த இடத்துல கரெக்டாக சேர் போட்டிருக்காங்க. அப்படியே உட்காந்து அந்த வியூ பாருங்க நீங்களே. இது வந்து பீச்சுனா ரொம்ப கட்டுப்படியெல்லாம் இல்லை, நிறைய பேர்லாம் வர மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. பக்கத்து ஊரில் உள்ளவங்க ரெண்டு மூணு பேர் ஊரில் உள்ளவங்க தான் வருவாங்க. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில், அதில் முன்னாடி ஒரு கோயில் இருக்குது, அது எந்த கோயில்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா இப்போ காலையிலே வந்துட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சாயங்காலம் ஆகிட்டுனா கூட்டம் அள்ளி தட்டிடும். நாங்கள் என்ன போகிறோம், அண்ணா மூணு பேர் இருக்காங்க, அங்கே ஒரு மூணு பேர் இருக்காங்க, மொத்தம் கரெக்டாக ஆறு பேர் தான் வந்தோம். வந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணியாச்சு. நான் இனிமேல் தான் குளிக்கே போகிறோம். அந்த முக்கெல்லாம் பாருங்க, மழையை அரிச்சு மண் எப்படி போகுதுன்னு சொல்லி அந்த பனைமரம் அப்படியே அரண் மாதிரி நிற்குது எல்லா இடத்துலையும். அப்படியே ஒரு அருமையான வியூவாக இருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருந்தீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம ஊரில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கான்னு தெரியல, நான் போனதில்லை, இங்கே வந்திருந்தோம், அதனால இங்கே இருக்குது, அதுதான் சொல்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் ஒரே ஒரு கப்பல் மட்டும் இருக்குது, கப்பல் இல்லை, அது ஒரு போட்டு. அது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோல பார்ப்போம். Thank you guys. உங்களோட வீடியோக்கான கருத்து, நம்ம வீடியோக்கான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.